வணக்கம். நம்ம தேட்டருக்கு படம் பார்க்க போனோம்னா நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு, புகை மண்டலங்களும் சாம்பல் மேடுகளும் சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விளம்பரம் ஒன்று போடுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கேள்வி தான் எனக்கும் வருது. நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு என்னதான் ஆச்சு? தமிழில் என்னதான் நல்ல நல்ல படங்களை கொடுத்தாலும் அந்த படத்தில் புதுசாக கதை இல்லை, எந்த சஸ்பென்ஸும் இல்லை, எந்த டேர்னிங் பாயிண்ட்டும் இல்லை, அரைச்சமாகவே அரைக்கிறாங்க அப்படின்னு வந்து என்ன எந்த அளவுக்கு வந்து குறை சொல்ல முடியுமோ குறை சொல்கிறது, எந்த அளவுக்கு கழுவி ஊற்ற முடியுமோ கழுவி ஊற்றுறமே. இந்த மலையாளத்தில் வந்த படங்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்கா என்ன? கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒன்றுமே இல்லாத, புதுசாக எதுவுமே இல்லாத, கதையிலையும் புதுசு கிடையாது, சீன்ஸ்லேயும் புதுசு கிடையாது, ஸ்க்ரீன் பிளேலையும் புதுசு கிடையாது, எந்த சஸ்பென்ஸும் கிடையாது, எந்த டேர்னிங் பாயிண்ட்டும் கிடையாது. இப்படி முழுக்க முழுக்க எல்லா குறைகளும் சேர்ந்து இருக்கிற படங்களை நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு? ஏன்னா அந்த பிரேமலுன்னு ஒரு படம் இப்போ வந்திருக்குது. மலையாளத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கு. தமிழில் அந்த வாரம் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் கேட்குறேன், இந்த படத்தில் அப்படி என்ன புதுசாக இருக்குன்னு நீங்கள் வந்து ஆஹோ ஓஹோன்றீங்க? புதுசாக ஏதாவது ஒரு சீன் சொல்லிருங்களேன். ஏதாவது புதுசாக ஒரு சீன், இப்படி ஒரு சீனை நான் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிருங்க. அப்படி உங்களால் ஒன்றுமே சொல்ல முடியாது. இது வந்து தமிழ் சினிமாவில் பல படங்களில் பல தடவை அரைச்ச மாவு, அவ்வளோதான். இந்த படத்துக்கும் manikandan நடித்து தமிழில் வந்ததுலேயே லவ்வர் படத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆமாம், இப்போ நீங்கள் premalu படத்தில் ஹீரோ வந்து ஹீரோயினே லவ் பண்ணுறதுக்காக பின்னாடியே துரத்திக்கிட்டு போவார். அப்படியே லவ்வர் படத்துக்கு வாங்களேன், அவர் வந்து ஏற்கனவே ஹீரோயினை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பார். நம்மளை விட என்ன லுக்கில் இன்னும் நல்லா இருக்க ஒரு பையன் நம்ம லவ்வரை வந்து தள்ளிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் வந்து ஹீரோயின் பின்னாடி அப்படியே போய்கிட்டே இருப்பாப்புல. அப்புறம் லவ்வர் படத்தில் ஹீரோயின் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாப்புல. இந்த premalu படத்துலையும் ஹீரோயின் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாப்புல. அப்புறம் லவ்வர் படத்தில் ஹீரோயினுக்கு வந்து ஒரு பாய் பெஸ்டி இருப்பாப்புல. இந்த premalu படத்துலையும் ஹீரோயினுக்கு ஒரு பாய் பெஸ்டி இருக்கிறாப்புல. அப்புறம் வந்து லவ்வர் படத்தில் வந்து அவங்க ஹீரோ ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ட்ரிப்பு போவாங்க. அதே மாதிரி இந்த premalu படத்துலையும் ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க. லவ்வர் படத்தில் வந்து அந்த ட்ரிப்புக்கு போன இடத்துல ஹீரோ கொடுக்குற டென்ஷனால் ஹீரோயின் வந்து அப்செட்டாக இருப்பாங்க. அப்படியே premalu படத்தில் ஹீரோயினோட லவ்வர், அதாவது ஹீரோ கொடுக்குற டென்ஷனால் ஹீரோயினோட பாய் பெஸ்டி வருத்தப்படுவாப்புல, அப்செட் ஆயிடுவாப்புல. இப்படி 6 ஒற்றுமை கிடையாது, 60 ஒற்றுமையை இந்த படத்தில் நாம் வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட அறத பழசான ஒரு கதை இருக்கிற படத்தை நீங்கள் ஆஹோ ஓஹோ அப்படியும் இப்படியும் அப்படின்னு கொண்டாடுறீங்களே, ஏதாவது நியாயம் இருக்குதா? இப்போ இதே மாதிரி ஒரு படம் தமிழில் வந்தால் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க?
யோ என்னய்யா இவங்க எடுத்த படத்தையே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருப்பீங்களா இல்லையா? இப்போ அதுவே மற்ற லாங்குவேஜ்லேயோ குறிப்பாக மலையாளத்தில் வந்தால் வா அப்படிங்கிறீங்களே, இது என்ன மனநிலை? இல்லை புரியலை. இந்த படத்தில் என்னங்க புதுசாக இருக்குது? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழில் வந்து ஒரே தண்ணி அடிக்கிற சீனு, தம் அடிக்கிற சீனு, போதை போடுறது, கஞ்சா அடிக்கிற சீனு, இவ்வளோ குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்கள, இது எல்லாமே இந்த பிரேமலு படத்துலையும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஹீரோவோட கேரக்டர் சின்ன வயசு அந்த ஹீரோவுக்கு. இங்கே வந்து ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டின ஒரு ஹீரோ ஒரு கேங்ஸ்டராக நடித்தா அது காண்டாகுது. இங்கே ஒரு 20 25 வயசு பையனுடைய ஒரு கேரக்டர் வந்து ஹீரோ கேரக்டர் வந்து எந்த பொறுப்பும் இல்லாமல் ஊதாரித்தனமாக எந்த என்ன எதிர்காலம் பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் ஒரு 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 என்ன சொல்கிறது, இந்த வெட்டியாக சுற்றுவான்னு சொல்லுவாங்களா ஊரில், அப்படி ஒரு கேரக்டராக சுற்றுது. அதை நீங்கள் ஆஹோ ஓஹோ சூப்பர் அப்படிங்கிறீங்க. அப்புறம் இந்த படம் வந்து கம்மி பட்ஜெட்டில் எடுத்திருக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் டைரக்டர் எல்லாமே நியூ ஃபேஸாக பார்த்தீங்களா, எல்லாம் சின்ன பசங்க நியூ ஃபேஸை வச்சு ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்குறாங்க. 5 கோடி 6 கோடியில் எடுத்த படம் இன்றைக்கி 100 கோடியை வசூலை தாண்டி போயிருக்கு. மலையாள சினிமா எப்படி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சில விஷயங்கள் வந்து ஆக பெரும் உருட்டு. ஏன் சொல்கிறோம்னா இந்த படத்தோட ஹீரோ வந்து நியூ ஃபேஸ்லாம் கிடையாது. அவர் 2019லேருந்தே மலையாள சினிமாவில் நிறைய படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இது அவருக்கு 16வது படம்னு சொல்கிறாங்க. அந்த ஹீரோயின் வந்து கிட்டத்தட்ட 15 படங்களுக்கு மேலே மலையாளத்தில் பண்ணிட்டாங்க. அவங்களையும் புதுசுன்னு இங்கே ஒரு உருட்டு. அப்புறம் டைரக்டரு கிரிஷ், அவருக்கு வந்து இது 3வது படம். மேபி ஒரு ரைட்டராக வந்து இது ஒரு 4வது படமோ 5வது படமோ நினைக்கிறேன். இப்போ இப்படி எல்லாருமே ஏற்கனவே மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணவங்க தான். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்களே தவிர எல்லாருமே புதுசு கிடையாது. ஆனால் இங்கே ஒரு செய்தி என்ன கட்டமைக்கப்படுதுன்னா, டோட்டலாக இந்த பிரேமலு படத்தோட அந்த டீமே வந்து புதுசு, எல்லாருமே நியூ ஃபேஸு அப்படின்னு ஒரு உருட்டு. அது ஒரு பெருமை வேறு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இந்த படத்தை பிரேமலு படத்தை தமிழில் பார்த்த நிறைய பேர் வந்து என்னப்பா நீங்கள் பில்டப் பண்ண அளவுக்குலாம் அந்த படத்தில் ஒன்றும் இல்லையப்பா, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க எல்லாரும், வழக்கமாக நம்ம தமிழில் எத்தனையோ படங்கள் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோமே, ஆகோ ஓகம்லாம் சொல்கிற அளவுக்குலாம் அந்த படத்தில் ஒன்றும் இல்லையேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன தெரியுமா முட்டு கொடுக்குறாங்க? இல்லை இல்லை, அந்த படத்தை வந்து ஒரிஜினல் அந்த மலையாள மொழியிலே நம்ம பார்த்தா தான் இன்னும் அது வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அது சத்தியமாக அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஒரு படத்தை ரசிக்கிறதுக்கு வந்து அதனோட ஒரிஜினல் லாங்குவேஜில் தான் அந்த படம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. எத்தனையோ வந்து ஹாலிவுட் படங்கள் தமிழில் வந்து டப் பண்ணி ரிலீஸ் ஆகி பல வாரங்கள்லாம் ஓடி பெரிய அளவில் கலெக்ஷன் அள்ளியிருக்கு. ஏன் புருஸ்லி படம், jackie chan படம், அதில் வந்து jackie chan வந்து சென்னை தமிழ் பேசுவார், எவ்வளோ அழகாக பேசுவார். அதெல்லாம் ரசித்து சிரித்து கொண்டாடணுமே. நாம திரும்ப திரும்ப அவருடைய படங்கள்லாம் போய் பார்க்குறோமே. இன்றைக்கி jackie chan படம் ரிலீஸ் ஆனாலும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா சைனீஸ் லாங்குவேஜ்லேயே வந்து அந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க, இங்கிலீஷில் ரிலீஸ் பண்ணுவாங்க, தமிழ்லையும் டப் பண்ணுவாங்க. தமிழ்லேயும் அந்த படம் நல்லா ஓடும். அவர் நடித்த படங்கள் நல்லா ஓடுது. kung fu hustleனு ஒரு படம் வந்ததுங்க, எல்லாருக்குமே அந்த படம் தெரியும். பிரமாதமான ஒரு படம் அது. அந்த படம் தமிழில் மிரட்டல் அடிங்கிற பேரில் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40-50 நாளுக்கு மேலே அந்த படம், அந்த தமிழ் டப்பிங் அந்த வெர்ஷனே ஓடிச்சு. அந்த அளவுக்கு அந்த படம் பிரமாதமாக இருக்கும். நான் அந்த படத்தை பல தடவை பார்த்துருக்கேன், சலிக்கவே சலிக்காது. அதுலேயும் அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு சின்ன வயசுலேருந்தே, அதாவது சின்ன பசங்களாக இருப்பாங்க, அப்பத்துலேருந்தே ஒரு சின்ன லவ் இருக்கும். அதை வந்து கிளைமேக்ஸில் கரெக்டாக கொண்டு வந்திருப்பாப்புல, அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் தமிழ் படங்களை பார்த்துட்டு என்னென்ன குறைகள்லாம் சொல்கிறீங்களோ அத்தனை குறைகளும் இந்த படத்தில் இருக்குது. எதெல்லாம் தப்புன்னு சொல்கிறீங்களோ அத்தனை தப்புகளும் இந்த படத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் சேம் சேம் பப்பி சேம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாதிரியான சீனெல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரசித்து சிரிக்கிறீங்க. அதே மாதிரி சீனு நீங்கள் தமிழில் வச்சா இந்த தமிழ் டைரக்டருக்கு இதே தான் வேலை, இதை தாண்டி எதையும் யோசிக்க முடியாது அப்படின்னு திட்ட வேண்டியது. உங்களுக்கு தேவை ஒரு நல்ல படம். அது நல்ல படம் எந்த மொழியில் வந்தாலும் நம்ம கொண்டாடணும் இல்லையா? premalu படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு ஆடியன்ஸுக்கிட்ட மைக்கை பிடிச்சி கேட்குறாங்க, படம் எப்படி இருக்குது அப்படின்னு. அவர் வந்து படம் நல்லாயிருக்கு, ஓகே பார்க்கலாம், நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் படங்கள் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அது என்னென்னா, இங்கே ஒரே கொலை கொள்ளை வெட்டு குத்து ரத்தம் கேங்ஸ்டர் இந்த மாதிரி தானே படம் எடுக்கிறாங்க, வேறு ஜானரே பெருசாக வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். இதையெல்லாம் வந்து தமிழ் சினிமாக்காரங்க கன்சிடர் பண்ணணும், ஏற்றுக்கணும், இந்த தவறை சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு சினிமாவை, ஒரு திரைப்படத்தை ரசிப்பதற்கு மொழி ஒரு பிரச்சனை கிடையாது. மொழி தாண்டிய ஒரு ரசனையை கொடுக்கறது தான் சினிமா. ஆக சிறந்த பெரும் கலை அது, ஒரு நல்ல கலை அது. நீங்கள் சினிமாலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாதி பேர் உலகத்தில் பைத்தியமாக தான் தெரியும். அந்த ஹீரோக்களை வந்து கடவுளாக ஆராதிக்கிறது அது எனக்கு உடன்பாடே கிடையாது. அந்த தப்பை என்றைக்குமே செய்யக்கூடாது. திரைப்படங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பார்ட்டாக இருக்கட்டும், அது லிமிட்டாக இருக்கட்டும். ஆனால் தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தண்டனை தேவை தான். அப்போந்தான் நல்ல நல்ல படங்களை எடுக்கணும்னு ஒரு அக்கறை வரும். அதே மீறி சில இயக்குனர்கள் தமிழில் வந்து நல்ல நல்ல படங்களை தந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் தருவாங்க. ஆனால் அதை நாம் கொண்டாடணும் இல்லையா? நல்ல படங்கள் எந்த மொழியில் வந்தாலும் வாங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம், சரியா?